Hi all, today நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து cranial nerves and spinal nerves. இன்றைக்கி நம்ம cranial nerves மட்டும் பார்ப்போம். இந்த cranial nerves வந்து பிரெயினில் இருக்குது, டுவெல் பேர்ஸ் இருக்குது. Spinal nerves வந்து தேர்ட்டி ஒன் பேர்ஸ் இருக்குது. இந்த Spinal nerves வந்து ஸ்பைனல் கார்டில் இருந்து நம்ம வெர்டப்ரா போன் வழியாக cervical bone, thoracic bone, lumbar bone இது வழியாக நம்ம உடம்புக்கு எல்லா இடத்துலையும் பரவி போகுது. இந்த cranial nerves அப்படிங்கிறது வந்து பிரெயினில் இருக்குது. ஓகே, இந்த டாப்பிக்கில் இருந்து ஒரு மார்க்கு அப்படி இல்லைன்னா ரெண்டு மார்க்கு எல்லா எக்ஸாம்லையுமே வந்துடுது. ஸோ இப்போ இதை வந்து மனப்பாடம் பண்ணி மெமரி பண்ணி நம்மளால் படித்து ஞாபகத்தில் வச்சுக்க முடியலை. அப்படியே படித்தாலும் ஒரு பத்து நாளோ இல்லை ஒரு வாரமோ தான் நமக்கு ஞாபகம் இருக்குது. அதுலேயும் நிறைய கன்ஃபியூஷன் இருக்குது. கண்டிப்பாக இது எல்லாமே படித்து தான் ஆகணும். பட் ஆனால் மறந்து போயிட்டால் அதை ரீகால் பண்ணுறதுக்கு நம்ம மறுபடியும் புக்கை தொடாமல் இல்லை கன்ஃபியூஷன் இல்லாமல் மறுபடியும் ரீகால் பண்ணிவிட்டு கரெக்டாக நம்ம தெளிவாக தான் எழுதியிருக்கோமா அப்படின்னு பார்க்குறதுக்கும் இந்த ஷார்ட்கட்டு கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இல்லை நான் நெர்வு ஃபுல்லாக எதுவுமே படிக்கலை, நான் இந்த ஷார்ட்கட்டை மட்டும்தான் வச்சு நான் எழுத போகிறேன் அப்படின்னாலும் வாங்க நம்ம அதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ஷார்ட்கட் பார்த்துட்டு இந்த வீடியோ முடியும் போது ஒரு அஞ்சு Mcqs இதிலிருந்து நம்ம அட்டன் பண்ணி பார்க்கலாம். வாங்க, இதுதான் ஷார்ட்கட்டு. ஓ டூ படத்தை ஓடிடியில் அஃபாவோட ஜிவிஎஸ் ஃப்ரெண்ட்ஸோட ஹோமில் பார்த்தோம். இதுதான் ஷார்ட்கட்டு. இந்த இடத்துல அஃபா அப்படின்னா ஃப்ரெண்டுன்னு கூட வச்சுக்கோங்க, இல்லைன்னா அப்பா அப்படிங்கிறதுக்கு இந்த மாதிரி ஸ்பெல்லிங்காக கூட வச்சுக்கோங்க. அப்படி வச்சாக்க நமக்கு மறந்து போயிடும். அஃபா அப்படிங்கிறது ஃப்ரெண்டு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஜிவிஎஸ் அப்படிங்கிறது ஒரு வீட்டோட பேர், அப்படி இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸோட பேர், அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. மொத்தத்தில் இதுதான் ஷார்ட்கட்டு. ஓ டூ படத்தை ஓடிடியில் அஃபாவோட ஜிவிஎஸ் ஃப்ரெண்டு ஹோமில் பார்த்தோம். இதுதான் ஷார்ட்கட்டு. ஓ டூ அப்படின்னா ஓ ரெண்டு தடவை வரும், ஒன்று ரெண்டு. அடுத்தது ஓடிடி மூணு நாலு அஞ்சு, அஃபா ஆறு ஏழு எட்டு, ஜிவிஎஸ் ஒன்பது பத்து பதினொன்று, ஹெச் ஹோம் பன்னெண்டு. ஓகே, இது எப்படி நமக்கு ஹெல்ப் பண்ணுதுன்னு வாங்க பார்க்கலாம்.
இதில் பாருங்க, ஷார்ட்கட்டோட சேர்த்து கொஞ்சம் உங்களுக்கு புரியிற மாதிரியும் ஆக்சுவல் விஷயம் என்ன அப்படிங்கிறதும் உங்களுக்கு புரியிற மாதிரியும் சேர்த்து சொல்றதுக்காக நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ அதனால வந்துட்டு புரிஞ்சுக்கிட்டு படிக்கிற மாதிரியும் இருக்கும். இதில் சின்னதாக ஷார்ட்கட்டும் இருக்கும். அப்போ இந்த ஷார்ட்கட்டை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிறவங்க ஷார்ட்கட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டு படிக்கிறவங்க ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே உங்களுக்கு புரியும். ஓகே, இதில் பாருங்க, முன்ன ஷார்ட்கட் பார்த்தோம். ஓ டூ படத்தை ஓடிடியில் அஃபாவோட ஜிவிஎஸ் ஹோம்ல பார்த்தோம் அப்படிங்கிறது தான் ஷார்ட்கட்டு. இதில் பாருங்க, ஒன்று ஓல ஸ்டார்ட் ஆகுது, ரெண்டு ஓல ஸ்டார்ட் ஆகுது, மூணு ஓல ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ரெண்டு ஓ இருக்கனால அது ஓ டூ. அடுத்தது ஓடிடி, அஃபா, ஜிவிஎஸ், ஹோம்.
இதுதான் ஷார்ட்கட். இதுதான் நம்மளோட ஷார்ட்கட். ஆக்சுவலாக இதில் ரியல் ஷார்ட்கட்டு நம்பரும் இந்த O two, O T T, அஃபா, GVS, home இது மட்டும்தான் ஷார்ட்கட்டு. இதை மட்டும் மறக்காம மேல இருந்து கீழே பன்னெண்டு வரிசையா எழுதிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த பக்கம் சீரியல் நம்பர் ஒண்ணுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் போட்டுடலாம். ஓகேவா? நம்பரும் நேமும் மட்டும்தான். இந்த பிக்சர் வந்து உங்களுக்கு புரியறதுக்காகவும், சப்போஸ் வந்துட்டு இந்த பிக்சர் ஞாபகம் இருந்துச்சுன்னா அட்லீஸ்ட் உங்களுக்கு இந்த இனிஷியலை வச்சே உங்களுக்கு ஞாபகம் வர்றதுக்காக இது இருக்கு. மறுபடியும் ஒரு தடவை ரிமெம்பர் பண்ணிக்கங்க. ஓ டூ படத்தை ஓடிடியில் அஃபாவோட ஜிவிஎஸ் ஹோம்ல பார்த்தோம். இதுதான் ஷார்ட்கட். இப்போ இந்த பிக்சர்ல olfactory, optic, oculomotor, trochlear, trigeminal, abducens, facial, auditory, vestibular, cochlear, glossopharyngeal, vagus, accessory, hypoglossal அப்படின்னு சொல்லிட்டு பன்னெண்டு கிரேனியல் நர்வ் இருக்கு. இதோட ஃபர்ஸ்ட் லெட்டர்ஸ் தான் ஓ டூ அப்படின்னா ஃபர்ஸ்ட், செகண்ட், ஓடிடி அப்படின்னா தேர்டு, தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து, இது ஓடிடி. அடுத்து அஃபா ஏ எஃப் ஏ. இந்த எட்டாவது கிரேனியல் நரம்பு ஒரு சில இடத்துல வந்து வெஸ்டிபுலோ காக்லியர்னு மட்டும்தான் வரும். ஒரு சில இடத்துல வெஸ்டிபுலர் காக்லியர்னு இல்லாம ஆடிட்ரி அப்படின்னு மட்டும்தான் இருக்கும். அதனால ரெண்டு நேமையுமே நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ என்னடா அது எயிட்ல வந்து ஏ தானே வரும், ஆடிட்ரி, வெஸ்டிபுலோ காக்லியர்னு இருக்கே அப்படின்னு சொல்லி அதை விட்டுற வேணாம். ஆடிட்ரின்னு சொல்லுவாங்க, அது வெஸ்டிபுலர் காக்லியர்னு சொல்லுவாங்க. அதுக்கு ரெண்டு நேம் இருக்கு. அடுத்து கிளாசோ பேரிங்கியல், ஜிவிஎஸ் ஹோம்னு சொன்னேன்ல, அதுல we Vegas accessory. இதுல வந்து எஸ்ங்கிறது ஸ்பைனல் ஆக்சசரி. இதுல வெறும் ஆக்சசரிஸ்னு வராது, ஸ்பைனல் ஆக்சசரிஸ்னு வரும். அதை நோட் பண்ணிக்கோங்க. ஸ்பைனல்ல ஆக்சசரி, பிரெயின்ல ஒரு ஆக்சசரி இருக்கும், ஆனா ஸ்பைனல்ல வர ஆக்சசரிஸ் தான் அந்த இடத்துல வரணும். அதனால வந்து ஸ்பைனல் ஆக்சசரின்னு வச்சுக்கோங்க. அதனால தான் ஜி வி எஸ். லாஸ்டா வந்து ஹோம் ஹைப்போக்ளோசல். இதுல பாருங்களே, ஆக்சுவலா அந்த ஃபங்க்ஷன் இருக்குல்ல, அந்த ஃபங்க்ஷனை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே டைப் வந்து சென்சரி, சென்சரி, மோட்டார் அதெல்லாம் இருக்குல்ல. அடுத்து போத்துன்னு இருக்குல்ல, அது வந்து மிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. மிக்ஸ்னா மோட்டாரும் இருக்கும், சென்சரியும் இருக்கும், அது ரெண்டும் சேர்ந்ததான் மிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு சில இடத்துல வந்து போத்துன்னு சொல்லுவாங்க. அது வந்து நீங்க ஃபங்க்ஷனை பார்த்தீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்கா இந்த விஷயம் ஞாபகத்துக்கு வந்துடும். ஆக்சுவலா சென்சரி அப்படின்னாக்க சென்ஸ் பண்றதுக்கு மட்டும்தான். மோட்டார் அப்படின்னாக்க ஒரு மூவ்மெண்ட்டை ப்ரொடியூஸ் பண்றதுக்கு மோட்டார் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு சில நெர்வு வந்து சென்ஸ் பண்றதையும், அதாவது ஒரு சுவாசிக்கிறோம், இல்லைன்னா ஒரு விஷயத்த நம்ம மோந்து பார்க்குறோம், இல்லைன்னா பார்க்குறோம், கண்ணு கண்ணுல வந்து ஒரு பிக்சர் விஷன் மட்டும்தான் இருக்கும். அப்ப அது சென்ஸ் பண்றது. ஒரு ஸ்மெல் பண்றோம் அப்படின்னா அதுவும் ஒரு சென்ஸ் பண்றது. ஆனா வந்து கண் இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஆட்டுறோம் உருட்டுறோம் அப்படின்னா அது மோட்டார் சம்மந்தப்பட்டது. ரெண்டையும் செய்யறோம் அப்படின்னாக்க அது மிக்ஸ்.
ஓகே, இப்போ இந்த பிக்சர்ல பாருங்களே, நம்ம ஷார்ட்கட் பார்க்கலாம். வரிசையா சீரியல் நம்பர் போட்டுறோம். O two, O T T, அஃபா, G V S, H இதை எழுதிடுறோம். அடுத்தது சீரியல் நம்பர் வரிசையா இங்க உள்ள ஸ்டோரியை மறக்காம ஒரு ரெண்டு மூணு தடவை சொல்லி பார்த்தாவே உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிடும். இந்த ஸ்டோரியை ஈஸியா ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி தான் நான் இங்க சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஒரு ஒரு பிளேட்டு, அந்த பிளேட்ல நம்ம ஒரு டைனிங்ல உட்காந்துருக்கோம் அப்படின்னு வச்சுக்குவோம். நமக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒரு ஃபுட் யூஸ் தெரிஞ்சுக்கோங்க. இந்த இடத்துல வந்துட்டு நான் சொல்றதுங்கிறது வந்து ஒரு சிக்கன் பீஸ், நல்லா டேஸ்டா ஒரு சிக்கன் பீஸ் இருக்கு, நல்லா கலர்ஃபுல்லா பாக்குறதுக்கு அழகா இருக்கு, அதை சாப்பிட்றதுக்காக நம்ம போய் உட்காரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா இதை படிச்சு பாருங்க. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே மோந்து அதை மோந்து பார்க்குறோம், நல்லா வாசம் வருது அப்படின்னு சொல்லிட்டு மூக்குல நம்ம மோந்து பார்க்குறோம். அடுத்தது பார்க்குறோம், அதுலயே வந்துருச்சு, மோந்து பார்க்குறோம் அப்படிங்கிறதுலே வந்துருச்சு. மோந்து பார்த்து சூப்பரா இருக்குல்ல, அதனால அதை ஜூம் பண்ணி பார்க்குறோம், கண்மணி பெருசாகி. அடுத்தது இந்த பக்கமும் இந்த பக்கமும் கண்ணை உருட்டி, அடுத்தது ஃபேஸ்ல சென்ஸ் ஆகி அதை பார்த்த உடனே சாப்பிட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு முகம் வந்து நல்லா இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு. அடுத்து மறுபடி கண்ணை உருட்டி இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஒரு பார்வை பார்த்துட்டு யாரும் இல்லையா, ரைட் ஓகே நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை உருட்டி, அடுத்தது டேஸ்ட் பண்ண எச்சில் ஊறி ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் மாறும்போது உடனே இந்த பக்கமும் இந்த பக்கம் நம்ம பார்த்துட்டோம், அதை எடுத்து இப்போ நம்ம டேஸ்ட் பண்ண போறோம். அப்ப அதை பார்த்தோன்னே நமக்கு என்ன ஆகும், எச்சில் ஊறி ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் மாறும்போது யார் கூப்பிட்டாலும் கேட்காது காது. அதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி எச்சிலோட விழுங்கும் போது, அதை எடுத்து டேஸ்ட் பண்ணி எச்சிலோட விழுங்கும் போது ரிலாக்ஸா டைஜஷன் ஆகிறதுக்காக அதை டேஸ்ட் பண்ணி மென்னு எச்சிலோட விழுங்குறோம். அப்ப ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு, ரிலாக்ஸா டைஜஷன் ஆகிறதுக்காக நம்ம என்ன பண்றோம், நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு நிறைய பீஸ் சிக்கன் பீஸ்லாம் நிறைய சாப்பிட்டு முடிச்சுட்டு சாப்பாடுலாம் நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு டைஜஷன் ஆகிறதுக்காக ரிலாக்ஸா அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு கீழே குனிஞ்சிட்டே ரொம்ப நேரம் சாப்பிட்டனால தலைய சோல்டரோட சுத்தி எப்பாடான்னு ஒரு வாய்ஸ், எப்பாடா சாமி நல்லா சாப்பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய்ஸ் வரும். கூடவே சாப்பிட்டு முடிச்சோடனே கறி குழம்பு இல்லையா, அதை சாப்பிட்டு முடிச்சோடனே ஊ ஆ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாக்கு காக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளேயும் வெளியேயும் மூவ் ஆகும். இதுதான் ஷார்ட்கட்டு. இந்த ஷார்ட்கட்டை, இந்த ஸ்டோரியை எதுக்காக சொன்னேன் அப்படின்னா, அந்த இடத்துல நீங்க உட்காந்துட்டு சாப்பிடும்போது என்னென்ன நடக்குமோ அந்த விஷயத்த நீங்க ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக இந்த ஸ்டோரியை சொன்னேன். இப்ப ஷார்ட்டா சொல்றேன். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இந்த பன்னெண்டு விஷயத்த அப்படியே ஞாபகம் வச்சுக்கணும். மோந்து பார்த்து, கண்மணி பெருசாகி, கண்ணை உருட்டி, ஃபேஸ்ல சென்ஸ் ஆகி, மறுபடி கண்ணை உருட்டி, டேஸ்ட் பண்ண எச்சில் ஊறி, ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் மாறும்போது யார் கூப்பிட்டாலும் கேட்காது காது. டேஸ்ட் பண்ணி எச்சிலோட விழுங்கும் போது ரிலாக்ஸா டைஜஷன் ஆக தலைய சோல்டரோட சுத்தி எப்பாடான்னு ஒரு வாய்ஸ், ஆ ஊன்னு காக்குது நாக்கு அப்படின்னு நாக்கு உள்ள வெளியே மூவ் ஆகும். இதுதான் இந்த ஸ்டோரி. இந்த ஒரு ஸ்டோரி நமக்கு ஞாபகத்துல இருந்தாவே கிரேனியல் நெர்வோட மொத்த ஃபங்க்ஷனும் நம்ம படிச்சிட்டோம். அடுத்தது அந்த கிரேனியல் நெர்வ்ஸோட டைப்பும் நம்ம படிச்சிட்டோம்.
இப்போ இந்த பிக்சர்ல பாருங்க. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே மோந்து அப்படின்னு சொன்னோமா ஸ்மெல், பார்த்து அப்படின்னு சொன்னோமா விஷன், கண்மணி பெருசாயி pupil size, movement of eyeball கண்ணை உருட்டி, அடுத்தது ஃபேஸ் சென்சேஷன் சீவிங் அப்படின்னு இருக்கா, ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் மாறும்போது எடுத்து சாப்பிடணும்ல அதுக்காக. அடுத்தது மூவ்மெண்ட் ஆஃப் ஐபால் எகைன். இதுல ஃபோர்த் ஒன்ல ட்ரோக்லியர் அப்படிங்கிற நெர்வு வந்து கண்ணை கீழமா பார்க்கும். எதுக்கு? அதை எடுத்து சாப்பிட்றதுக்காக பிளேட்டை பார்க்கும். அடுத்தது ரெண்டாவது தடவை ஆறாவது நெருவுல வரும்போது சைடில் வேற யாராவது வராங்களா அப்படின்னு பார்க்கறதுக்காக லேட்ரலா நம்ம கண்ணு இந்த பக்கமும் இந்த பக்கமும் சைடில் பார்க்கும். அதுக்கு தான் ரெண்டாவது தடவை ஐபால் மூவ்மெண்ட் ஆகுது. அடுத்தது சிக்ஸ்த்து ஃபேசியல் எக்ஸ்பிரஷன், அடுத்தது சலைவா இந்த இடத்துல இருக்கு. அடுத்து எயிட்ல பாத்தீங்க அப்படின்னா ஆடிட்ரி வெஸ்டிபுலர் காக்லியர் சொன்னேன்னா இந்த ஆடிட்ரி வெஸ்டிபுலர் காக்லியருக்கு இன்னொரு விஷயமும் இருக்கு, அதை நான் என்னங்கிறத சொல்றேன். அந்த இடத்துல வந்துட்டு கேட்காது காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒன்று சொன்னோமா, அது வந்து இந்த இடத்துல ஹியரிங். இந்த ஆடிட்ரி வெஸ்டிபுலர் காக்லியர் இதுதான் நம்ம உடம்புல பேலன்ஸை பேலன்ஸா இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இப்ப நம்ம நடக்கிறோம் அப்படின்னா கரெக்டா நேரா நடக்கிறோம்ல, சாஞ்சு சாஞ்சு நடக்காம எந்த பக்கமும் விழுந்துராம நடக்கிறோம்ல, அதுக்கு முக்கியமான காரணம் இந்த ஆடிட்ரி வெஸ்டிபுலர் காக்லியர் தான். இது சரியா இல்லை, இது ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னா நடக்கும் போதே கீழே விழுந்துருவாங்க. அடுத்து கிளாசோ பேரஞ்சியல். இந்த இடத்துல பேரஞ்சியல் அப்படின்னு வரனால பேரிங்ஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்ப பேரிங்ஸ்க்கும் நம்ம சாப்பாடை விழுங்குறதுக்கும் சம்மந்தம் இருக்கு. டேஸ்ட் பண்ணி நாக்குல மடிச்சு சாப்பாடை விழுங்கும் போது தொண்டை வழியா உள்ள போய் நம்மளோட ட்ரக்கியாவுல போய் விழுந்து விழுந்துடாம இருக்கிறதுக்காக அந்த இடத்துல உள்ள தள்ளி விடும் இல்லையா ஃபுட்டை, அந்த இடத்துல பேரிங்ஸ்ல தானே அந்த ஒரு பார்ட் இருக்கும், ஃபுட்டை வந்து உள்ள தள்ளி விடுற பார்ட்டு. அதனால வந்து அப் அதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்தது வேகஸ், பத்தாவது நெர்வ். இது வந்து ஹார்ட் ரேட்டு ஹார்ட் ரேட்டு கண்டிஷன்ல வச்சுக்கும். அடுத்தது டைஜஷன் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். டைஜஷன் ஆகிறதுக்காக ரிலாக்ஸா அப்படின்னு சொன்னோமா, ரிலாக்ஸா டைஜஷன் ஆக அப்படின்னா ஹார்ட்டை ரிலாக்ஸா வச்சுக்கும். ஏன்னா நம்ம அமைதியா உட்காந்து பொறுமையா சாப்பிடும்போது நம்ம ஹார்ட்டு ரிலாக்ஸா தான் இருக்கும். அப்ப டைஜஷன் ஆகிறதுக்காக அடுத்து என்ன பண்ணுவோம், தலையவும் சோல்டரையும் அப்படியே ஒரு மூவ் பண்ணிட்டு எப்பாடா நல்ல சாப்பாடு அப்படின்னு சொன்னோமா, அதனால இந்த இடத்துல move head and shoulder voice அப்படின்னு வருது. லாஸ்டா என்ன பண்ணுவோம், எப்பா காக்குதுடா அப்படின்னு சொல்லிட்டு நாக்க உள்ளேயும் வெளியையும் நீட்டி மூவ் பண்ணுவோம். அதனால இங்க டங் மூவ்மெண்ட் ஹைப்போகிளாசல். ஸோ இந்த இடத்துல இருக்கக்கூடிய பிக்சர்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா இது உங்களுக்கு புரியும். இதுல இருந்து கண்டிப்பா எல்லா எக்ஸாம்லையும் ஒரு மார்க் இல்லைன்னா ரெண்டு மார்க் வந்துருது. அதனால இதை மறுபடியும் மறுபடியும் பார்த்து இதை விட இன்னும் பெஸ்டா உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கிறதுக்கோ இல்லை மறக்காம இருக்கிறதுக்கு எது இருந்தாலும் அதை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இது புரிஞ்சுச்சா, ஈஸியா இருக்கா அப்படிங்கிறதையும் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு சிரமமா இருக்கு, எனக்கு இந்த மாதிரி எனக்கு இந்த விஷயத்த சொல்லிக் கொடுங்க, இதுக்கு ஏதாவது ஷார்ட்கட் சொல்லிக் கொடுங்க அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
இப்போ இந்த பிக்சர்ல இந்த இடத்த மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டுக்கும் ஓ டூ அப்படிங்கிற ஷார்ட்கட்டு நம்ம வச்சிருந்தோம். ஓ டூ ஓடிடி அப்படின்னா அஞ்சு வரைக்கும் இருக்கு, மூணுல இருந்து அஞ்சு வரைக்கும் இருக்கு. கடைசியில டுவெலும் நம்ம ஈஸியாக விட்டுறலாம். அது வந்து ஹோம் அப்படிங்கிறப்ப லாஸ்ட்டு ஃபர்ஸ்ட் ரெண்டு எல்லாம் விட்டுறலாம். இந்த இடையில இருக்கிற சிக்ஸ்ல இருந்து லெவன் வரைக்கும் இருக்கிறதுக்கு மட்டும் நம்ம இது மாதிரி சொல்லி பார்த்தாக்க போதும். இது மாதிரி எழுதுறதுக்கோ அங்கே ஏதாவது நோட் பண்ணி வச்சுக்கிறதுக்கோ நமக்கு டைம் ஆகுமே அப்படின்னு நம்ம நினைக்க தேவையில்ல. இதை மறுபடியும் மறுபடியும் நம்ம ஞாபகம் வச்சுக்கும் போது நம்ம விரல் விட்டு கண்டிப்பா அந்த இடத்துல நம்ம எழுதிட முடியும். நமக்கு ஒரு ஷீட் கொடுப்பாங்க, அதுல போன உடனே டக்குன்னு இது மாதிரி ரெண்டு கன்ஃபியூஸ் இருக்கு அப்படின்னா ஓ டூ ஓடிடி அஃபா ஜிவிஎஸ் ஹெச்னு போட்டுட்டு கீழே வரிசையா சீரியல் நம்பர் போட்டுட்டு டக்குன்னு அந்த எம்சிக்யூஸ் நம்ம அட்டன் பண்ணிட முடியும். ஸோ இப்போ மறுபடியும் இதை ஷார்ட்கட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. O two O T T அஃபா G V S home, O two O T T அஃபா GVS home. சரி, இப்போ இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம இதை வச்சே நம்ம எம்சிக்யூஎஸ் அட்டன் பண்றதுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? வாங்க நம்ம எம்சி அட்டன் பண்ணி பார்ப்போம். ஓகே, இந்த எம்சிக்யூஎஸ்ல பாருங்க. Failure of a patient to execute lateral eye movements could indicate dysfunction of which cranial nerves அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது லேட்ரல், லேட்ரல் அப்படின்னா சைடில், சைடில் இந்த பக்கமும் இந்த பக்கமும் நம்மளோட ஐபால் மூவ்மெண்ட் ஆகாம போயிடுச்சு. இது மாதிரி ஒரு டிஸ்ஃபங்க்ஷன் டிஸ்ஃபங்க்ஷன் நம்மளோட உடம்புல வந்துருச்சு. இப்படி வந்துருச்சுன்னா எந்த கிரேனியல் நெர்வ் ஃபெயிலியர் ஆனனால இப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு தான் கொஸ்டின். ஸோ அப்ப நம்ம ஐபால் மூவ்மெண்ட் ஆகிறது ரெண்டு இடத்துல வந்துச்சு. ஃபர்ஸ்ட் மேல இருந்து கீழே வந்துச்சு. அடுத்த ஐபால் வந்து ரெண்டு சைட்லையுமே இந்த பக்கமும் இந்த பக்கமும் மூவ்மெண்ட் ஆகிற மாதிரி இருந்துச்சு. இப்ப இங்க வந்திருக்கிறது சைட்ல மூவ்மெண்ட் ஆகிறது வந்திருக்கு. ஸோ இப்போ நம்ம இதை அட்டன் பண்றதுக்கு நம்மளோட ஷார்ட்கட்டு ஓ டூ ஓடிடி அப்படின்னு வந்துச்சா? ஓ டூங்கிறதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. அந்த ரெண்டுமே வந்து ஒன்று மோந்து இன்னொன்று பார்த்து. ஸோ அப்போ அதை விட்டுறலாம், முதல் ரெண்டு விட்டுறலாம். அடுத்தது ஓடிடி, ஓடிடினாக்க அடுத்தது வந்து கண்மணி பெருசாகி கண்ணை உருட்டி அப்படின்னு வந்துச்சு. ஸோ இப்போ கண்மணி பெருசாகி அப்படிங்கிறப்ப இன்னொரு ஓவையும் விட்டுறலாம். அடுத்தது கண்ணை உருட்டின்னு வந்துச்சா, அதையும் விட்டுறலாம். அப்போ நாலு போயிடுச்சு. அடுத்தது அஞ்சாவது, அஞ்சாவது இது என்ன பார்த்தோம்? ட்ரை ஜெமினால், ஜெமின் ஜெமினால் அப்படின்னு வந்தாவே அது வந்து சூவிங் ஃபேஸு அது சம்மந்தப்பட்டது அப்படிங்கிற மாதிரி சொன்னேன் ஃபிஃப்த்தில். ஸோ இப்போ ஆறாவது இடையில ஒரு மூமெண்ட்டுக்கும் ஒரு ஒரு ஐ மூமெண்ட்டுக்கும் இன்னொரு ஐ மூமெண்ட்டுக்கும் இடையில ஒரு பாயிண்ட் இருந்துச்சு. ஸோ அப்போ ஒரு மூமெண்ட்டும் இன்னொரு மூமெண்ட்டும் பக்கத்துல பக்கத்துல வராது. ஸோ அப்போ ஆறாவதாக தான் வந்துச்சு. கொஞ்சம் அந்த டேபிள் நீங்கள் ரிமெம்பர் பண்ணீங்கன்னாக்க, இல்லைன்னா நீங்கள் இதை எழுதி வச்சுக்கிட்டு இதே மாதிரியே இப்போ நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ அப்போ வந்து சிக்ஸ்த்தில் என்ன இருக்கு? ஏ இருக்கு, அஃபா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டோம். ஆறு ஏழு எட்டு இதுதான் அஃபான்னு வந்துச்சு. அப்போ ஏ ஃபார் அப்டுசென்ஸ், அதுதான் லேட்ரலா சைடில் நம்ம ஐபால மூவ்மெண்ட் பண்றதுக்கு உதவும். அந்த நெர்வ் ஃபெயிலியர் ஆயிட்டா தான் நமக்கு இந்த பிரச்சனை வரும். ஸோ அப்போ ஆன்சர் is அப்டுசென்ஸ். அடுத்து இந்த கொஸ்டின்ல பாருங்க, the cranial nerves that innervate the extrinsic ocular, ocular அப்படின்னா ஐ, அக்யூலார் மசில்ஸ் இன்க்ளூட் அப்படின்னு வருது. இதுல என்ன கொஸ்டின் கேட்கறான் அப்படின்னா, இந்த கிரேனியல் நெர்வ் வந்து ஐல இருக்கக்கூடிய மசில்ஸ் மூவ்மெண்ட்டுக்காக ஹெல்ப் பண்ணுது, அந்த மசில்ஸோட தொடர்புடையது அப்படிங்கிற மாதிரி இந்த கொஸ்டின் கேட்கறாங்க. ஸோ அப்ப கன்ஃபார்மா இது வந்து அக்யூலார் மசில் ஐ சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கிறது மட்டும் நமக்கு தெரியுது இந்த கிரேனியல் நெர்வ்ல. அடுத்தது அந்த திங்கிங்கோட நம்ம கீழே ஆன்சரை படிச்சு பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ட்ரோக்ளியர்னு இருக்கு. அப்ப ட்ரோக்ளியர் அப்படின்னாவே கிளியர் அப்படின்னு வருது. நம்ம கிளியரா நம்ம பார்க்குறோம், கிளியரா பார்க்குறோம். அப்ப பார்க்கறது நம்ம கண்ணில் தான் பார்ப்போம். ஸோ அப்ப இது கண்ணு சம்பந்தப்பட்ட ஒரு நெர்வ். அடுத்து அக்யூலா மோட்டார், அதுலயே அக்யூலோ அப்படின்னு வந்துருச்சு. நம்ம அக்குஃப்ளர் அப்படிங்கிற ஐ டிராப்ஸ் எல்லாம் நம்ம ஃபார்மசியில பார்த்துருப்போம். ஸோ அக்யூலோ அப்படின்னாலும் நமக்கு ஐ சம்மந்தப்பட்டது தான். அண்டு ஃபேசியல் நெர்வ் அப்படின்னு வருது. இந்த இடத்துல ஃபேசியல் நெர்வ் கொஞ்சம் இடிக்குது இல்லையா, இதுக்கும் கண்ணுக்கும் சம்மந்தம் இல்லை. ஃபேசியல் நெர்வ்னா ஃபேஸ் தானே, அப்ப இது கிடையாது. அடுத்து abducens, facial and trigeminal nerve. ஏற்கனவே ஃபேசியல் இல்லைன்னு சொல்லி பார்த்தோம், இதுலயும் ஃபேசியல் வந்துருச்சு. அதனால கொஞ்சம் கூட யோசிக்காம டக்குன்னு நம்ம அடுத்த பாயிண்ட்டுக்கு போயிடலாம். அடுத்ததுல oculomotor, abducens and trochlear. Ocular மோட்டார்ங்கிறது என்ன? அதுவும் ஐ சம்மந்தப்பட்டது தான். ட்ரோக்ளியர் அதுவும் ஐ சம்மந்தப்பட்டது தான். அப்டுசென்ஸ் அப்படிங்கிறது போன எம்சிக்யூஸ்ல நம்ம பார்த்தோம். போன எம்சிக்யூஸ்ல இது என்ன பண்ணுச்சு? இந்த நெர்வு கண்ணை லெஃப்ட் ரைட்டுன்னு சொல்லிட்டு மூவ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. இந்த ட்ரோக்ளியர் அப்படிங்கிறது வந்து கிளியரா பாக்குறதுக்கு கீழே நம்ம அந்த சிக்கன் பீஸை பாக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. இந்த அக்யூலா மோட்டார் அப்படிங்கிறது வந்து கண்ணை பீப்புளோட சைஸை ஜூம் பண்ணி அக்யூலா மோட்டார் ஜூம் பண்ணி பாக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. ஓகேவா? ஸோ அப்போ இந்த மூணுமே வந்து நமக்கு ஐ சம்மந்தப்பட்ட ஆன்சரா வருது. சரி ரைட், அடுத்து நாலாவது பார்ப்போம். நாலுலையும் ஃபேசியல் வந்துருச்சு. ஸோ இதுவும் இல்லை, இதுவும் இல்லை, இதுவும் இல்லை. ஸோ அப்போ ஆன்சர் is third. இந்த கொஸ்டின்ல பாருங்க, the cranial nerves that are sensory only include. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா மோட்டார் கிடையாது, மிக்ஸ் கிடையாது, அதை போத்துன்னு சொன்னேன்ல. இதுல சென்சரி ஒன்லின்னு சொல்றான். சென்சரினா ஒரு உணர்றது மட்டும்தான். எதை எதை நம்ம உணர உணர முடியும்? ஒரு சுவாசத்துல நமக்கு ஏதாவது ஒரு ஸ்மெல் வருது அப்படின்னா அதை நம்ம உணர முடியும். ஏதாவது வாசம் வருது அப்படின்னாலும் உணர முடியும். இல்லைன்னா ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம பார்க்க முடியும். இது மட்டும்தான் சென்சரி. அதை திங்கிங்ல வச்சுக்கிட்டு அப்படியே கீழே பார்ப்போம். Optic, vestibular cochlear and vagus nerve அப்படின்னு வருது. இதுல ஆப்டிக் அப்படிங்கிறது பார்க்கறது தான். ஓகே, வெஸ்டிபுலர் காக்லியர் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு நேம் இருக்குன்னு சொன்னேன், ஆடிட்ரி அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்படி இல்லைனாக்க வெஸ்டிபுலர் காக்லியர் அப்படின்னு சொன்னேன். ரெண்டு நேம் இருக்குன்னு சொன்னேன். இந்த வெஸ்டிபுலர் காக்லியர் எங்க இருக்கு? நம்ம ஏர்ல இருக்கு. ஸோ அப்போ ஏர்ல கேட்கறதுக்கு தான். ஸோ அப்போ இதுவும் நம்ம சென்ஸ் பண்றது தான். அண்டு வேகஸ் நெர்வ், வேகஸ்ங்கிறது ஒரு நெர்வ். அது என்ன நெர்வு? அது எதுக்கு எந்த இடத்துல ஹெல்ப் பண்ணுது? நம்ம டைஜஷன் சிஸ்டத்துல பார்த்திருப்போம், ரெஸ்பிரேஷன் சிஸ்டத்துல பார்த்திருப்போம். அடுத்தது வேற ஏதாவது இன்னும் ரெண்டு இடத்துல இருக்கு, அது நான் என்னங்கிறத அப்புறமா சொல்றேன். இது மாதிரிலாம் வந்துட்டு பார்த்திருக்கோம். அப்ப டைஜஷன் இடத்துல வந்துட்டு ப்ராசஸ் தான் நடக்குது. ரெஸ்பிரேஷன்லயும் வந்து இன்ஸ்பிரேஷன் எக்ஸ்பிரேஷன் நடக்கும்போது டயஃப்ராம் வந்து மேலையும் கீழையும் போறதுக்கு அந்த இடத்துல ஒரு இடத்துல இந்த வேகஸ் நெர்வு ஹெல்ப் பண்ணும். ஸோ அப்போ இது வந்து எல்லா வேலையும் சேர்த்து பார்க்குது வேகஸ். அப்போ அது மிக்ஸாக தான் இருக்கும். ஸோ அப்போ இந்த இடத்துல கேட்டிருக்கிறது, நம்ம கிட்ட கேட்டிருக்கிறது சென்சரி மட்டும்தான் கேட்டிருக்காங்க. அப்போ ஃபர்ஸ்ட் இல்லை. அடுத்து ரெண்டு olfactory, optic and facial nerve. இந்த இடத்துல ஃபேசியல் வந்துருச்சு. Olfactory okay, optic okay, facial வந்துருச்சு. அப்போ ஃபேசியல் வந்து நமக்கு எது ஹெல்ப் பண்ணுச்சு? டேஸ்ட் பண்றதுக்கும் சலைவரி செக்ரீஷன் செக்ரீஷன் பண்றதுக்கும். அடுத்தது ஃபேசியல் எக்ஸ்பிரஷன். அந்த ஃபேசியல் எக்ஸ்பிரஷன் அப்படிங்கிறப்ப அதை வந்து சிரிக்கிறது, அந்த ஜாவ் பெருசாகிறது, இதெல்லாம் வந்து மூவ் தானே ஆகுது, மூவ்மெண்ட் ஆகுது இல்ல. அப்ப அதுல வந்து மோட்டார் வந்துருது இல்ல. ஸோ அப்ப இது சென்சரி கிடையாது. அடுத்தது third, olfactory, optic and vestibular cochlear. Olfactory smell, optical vision, vestibular cochlear hearing. So அப்போ இந்த மூணுமே இதுல இருக்கு. இருந்தாலும் ஃபோர்த் ஒன் பார்த்துடலாம். ஆப்டிக்கல் இதுலையும் ஃபேசியல் வந்துருச்சு. ஸோ அப்போ ஆன்சர் is third. இந்த கொஸ்டின்ல பாருங்க, which of the following is not innervated by the vagus nerve. இந்த இடத்துல நாட் வந்துருச்சு. எக்ஸிட், எக்ஸப்ட், not இதெல்லாம் வந்துட்டா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனிச்சு நம்ம அட்டன் பண்ண வேண்டியது இருக்கும். இதுல ஆன்சர் என்ன சொல்லியிருக்காங்க? பேரஞ்சியல் மசில், ஹார்ட்டு, ஸ்டொமக்கு, இந்த மூணுலையுமே வேகஸ் நெர்வு இருக்கும். ஏன்னா பேரஞ்சியல் மசில் டைஜஷனோட சம்மந்தப்பட்டது, ஹார்ட்லையும் வேகஸ் நெர்வு இருக்கு, ஸ்டொமக்லையும் வேகஸ் நெர்வு இருக்கு. ஸோ அப்போ டைஜஷன்ல இருக்கு. ஏன்னா நம்ம டென்த்து cranial nerve டைஜஷன் பண்ணும், ரிலாக்ஸா ஹார்ட் ரேட்டு குறைஞ்சு டைஜஷன் ஆகிறதுக்காக பொறுமையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஷார்ட்கட்ல ஒரு ஸ்டோரியிலையும் டைஜஷன் வந்துருச்சு. ஸோ அப்போ பத்தாவது பாயிண்ட்ல வேகஸ் அப்படிங்கிறது இந்த மூணுலையுமே இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ ஃபோர்த் ஒன்ல மட்டும்தான் இல்லை, ஸ்டெரினோ கிளீடோ மாஸ்டாய்டு மசில் இதுதான் வந்து சம்மந்தம் இல்லாம இருக்கு. ஸோ அப்போ ஆன்சர் ஃபோர்த் ஒன். அடுத்து இந்த கொஸ்டின்ல பாருங்க, which of the following is not a function of the facial nerve. இந்த இடத்துலையும் நாட் வந்துருச்சு. ஸோ அப்போ இதையும் நம்ம கேர்ஃபுல்லாக தான் அட்டன் பண்ணணும். நாட் வரலாம், எக்ஸப்ட் வரலாம், எக்ஸிட் வரலாம். ஓகேவா? இதுல ஃபேசியல் நெர்வோட ஃபங்க்ஷன் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சிருச்சுனாவே ஃபேசியல் நெர்வோட ஃபங்க்ஷன் இல்லாதது ஒன்று கீழே இருந்துச்சுன்னா அது ஈஸியாக நம்மளால ஃபைண்ட் அவுட் பண்ணிட முடியும். Motor impulses to muscle of facial expression. First ஒன்று motor impulses to muscle of facial expression. Second ஒன்று motor impulses to muscle of swallowing. அப்போ இந்த இடத்துல ஃபேசியல் நெர்வ், அந்த ஃபேசியல் நெர்வு எத்தனாவதா இருக்கு?
ஓ டூ ரெண்டு, ஓடிடி ஒரு மூணு, அஞ்சு போயிடுச்சு. அஃபா, அஃபாவில் ஏ ஆறு, எஃப் ஏழு, மறுபடியும் ஒரு ஏ எட்டு. அப்போ எஃப்ங்கிறது ஏழு. அப்போ ஏழு வந்து ஃபேசியல். ஃபேசியல் வந்த உடனே உடனே தமிழில் நம்ம சொல்லி பார்க்கணும் அந்த கதையை. மோந்து பார்த்து கண்மணி பெருசாகி, அடுத்தது என்ன பார்த்தோம்? கண்மணி பெருசானதுக்கப்புறம் கண்ணை உருட்டி, அடுத்தது வந்து ஃபேஸில் வந்து சென்சேஷன் பண்ணி, அடுத்தது ஆறாவதா மறுபடியும் சைடில் கண்ணை உருட்டி, ஏழாவதா டேஸ்ட் பண்ணுறதுக்காக எச்சிலோட ஃபேசியல் எக்ஸ்பிரஷன். இந்த மூணையும் பார்த்தோம். ஃபேசியல் எக்ஸ்பிரஷனு, அடுத்தது எச்சில் ஊடுறதை பார்த்தோம், டேஸ்ட்டும் பார்த்தோம். இந்த மூணையும் வந்து ஃபேசியல் நெர்வ் வந்து கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ அப்போ motor impulses to muscle of swallowing ஏன்னு கேட்டால் நமக்கு ஃபேசியல் எக்ஸ்பிரஷனும் அந்த இடத்துல இருக்கு. அடுத்தது parasympathetic innervation of salivary gland அப்படின்னாக்க, ஸோ இப்போ ஃபேசியல் நர்வோட மூணு வேலை என்ன நம்ம பார்த்தோம்? Taste, salivary secretion, facial expression, இது மட்டும் தான் பார்த்தோம். இதுல சாலோயிங்னு ஒன்று இருக்கு, அதாவது விழுங்குறது. இந்த விழுங்குனாவே அந்த நெரு நெருவுல வந்து பேரிங்ஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னேன். கிளாஸோ பேரிஞ்சியல் அப்படிங்கிற நெருவு தான் விழுங்குற வேலையை பார்க்கும். ஸோ அப்போ இந்த ஃபேசியல் நெர்வுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு ஆன்சர் இதுல என்ன இருக்கு அப்படின்னாக்க இதுதான். ஸோ அப்போ ஃபேசியல் நெர்வு மட்டும்தான் இந்த வேலையை பார்க்காது. ஸோ அப்போ ஆன்சரு இதுதான் கரெக்ட். அதாவது சம்மந்தம் இல்லாத ஆன்சர் எக்ஸப்ட் அப்படிங்கிறனால இதுதான் கரெக்ட். இந்த கொஸ்டின் பாருங்க, ரொம்ப முக்கியமான இம்பார்ட்டன்டான question. Failure by a patient to walk a straight line could show dysfunction in which cranial nerve? அதாவது ஒரு பேஷண்ட் ஸ்ட்ரைட்டா நேரா நடந்து போக முடியாம கீழே விழுந்துடுறாரு, தள்ளாடி விழுந்துடுறாரு, இல்லைன்னா அவரால் நேரா நடக்கவே முடியல, பேலன்ஸா நடக்கவே முடியல அப்படின்னா அவருக்கு என்ன நெர்வ் ஃபெயிலியர் ஆயிரும், என்ன நெர்வ் ஃபெயிலியர் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இதுதான் கொஸ்டின். இது ஏற்கனவே நம்ம சொன்னோம். இதுக்கு என்ன ஆன்சரா இருக்கும்? ஸோ இப்போ பேலன்ஸா நடந்து போகணும் அப்படின்னா நம்ம இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ ரோட்ல நடந்து போறோம், சைட்ல நடக்கிறதுக்காக ஒரு வே இருக்கும். ஏன் நம்ம ஓரமா நடந்து போறோம்? ஹாரன் சவுண்டு கேட்கும். ஹாரன் சவுண்டு காதுல கேட்டுச்சுன்னா நம்ம கிராஸா ரோட்ல நடந்து போகும்போது கூட இல்ல நம்ம நேரா நடந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சைட்ல நம்ம மேல விட்றாம விட்டுறாம இருக்கிறதுக்காக நடந்து போவோம் இல்லையா? அதனால அந்த ஹாரன் சவுண்ட் எங்க கேட்கும்? காதுல தான் கேட்கும். அப்ப காதுல என்ன இருக்கு? வெஸ்டிபுலர் காக்லியர் நெர்வு இருக்கு. இதோட இன்னொரு இதோட பேர் இன்னொரு பேர் வந்து ஆடிட்ரி நெர்வ். ஸோ அப்ப இப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டு இந்த நம்ம நேரா நடந்து போற விஷயத்தை பாக்குறதுக்கு பேலன்ஸ் பண்றது, இந்த வாக்கிங்கோட ஸ்ட்ரைட்டா நடந்து போற விஷயத்த பேலன்ஸ் பண்றது வெஸ்டிபுலர் காக்லியர் நெர்வ் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அப்போ ஆன்சர் ஃபோர்த் ஒன். ஓகே, இந்த கொஸ்டின்ல பாருங்க. Failure of a patient to execute the lateral movement of eye could indicate dysfunction of which of the following cranial nerve?
நம்ம சைடில் லெஃப்ட் ரைட்டில் நம்மளோட கண்ணை மூவ்மெண்ட் பண்ண முடியாமல் ஒரு பேஷண்ட்டுக்கு இந்த மூவ்மெண்ட் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு எந்த cranial nerve வந்து பாதிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அப்போ மேலே கீழே அப்படின்னு பார்க்கும்போது மேலே நம்ம சன்லைட்டை பார்க்கும்போதும் கீழே நம்ம பிளேட்ல நம்ம சாப்பிட்றதுக்கு பார்க்குறோம்ல, அப்போ நம்ம நல்லா கிளியரா ஜூம் பண்ணி பார்க்க வேண்டியது இருக்குமா? அப்போ கிளியரா ஜூம் பண்ணி அப்படின்னு வந்துருச்சு. ஸோ அப்போ அந்த மேலே கீழே அப்படின்னாவே கிளியரா பார்க்கறதுக்காக ட்ரோக்லியர், அப்போ அது கிடையாது. அடுத்தது சைடில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அக்யூலர் மோட்டார் அப்படின்னா அக்யூலர் மோட்டார் வந்து பியூப்பிள் சைஸை பெருசுப்படுத்துறதுக்கு தான், அதாவது பியூப்பிள் சைஸை ஜூம் பண்ணி பார்க்கறதுக்கு தான். ஸோ அப்போ அதுவும் கிடையாது. அடுத்து ட்ரோக்லியர் அண்டு அபுடென்சஸ்ன்னு கேட்குறாங்க. இப்போ இந்த இடத்துல என்ன கேட்குறாங்க கொஸ்டின்ல லேட்ரல் மூவ்மெண்ட் மட்டும்தான் சொல்றாங்க. ஸோ அப்போ ட்ரோக்லியர் மேலையும் கீழையும் பார்க்கும், அப்போ அபுடென்சஸ் வந்து சைடில் பார்க்கும். அப்போ இந்த இடத்துல ரெண்டுமே இருக்கனால இங்க மேலே கொஸ்டின்ல ஒரு பிரச்சனை தான் சொல்லியிருக்காங்க, அப்போ இதுவும் கிடையாது. ஸோ அப்போ ஆன்சர் வந்து third abducens nerve. Okay, thank you all. உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு புரிஞ்சிச்சா, ஈஸியாக இருந்துச்சா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு இன்னும் இது மாதிரி கஷ்டமா இருக்கிற மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை எனக்கு சொன்னீங்கன்னா நான் முடிஞ்ச அளவு இன்னும் ஈஸியாக இருக்கிறதுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ போட நான் ட்ரை பண்ணுறேன். Okay, thank you to all, bye.
இந்த மாதிரி எம்சிக்யூஎஸை நம்ம எவ்ரி சண்டே யூடியூப்பில் ஆன்லைனில் நம்ம இது மாதிரி கிளியர் எக்ஸ்பிளனேஷனோட ஒரு தேர்ட்டி தேர்ட்டி எம்சிக்யூஎஸ் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதில் ஜாயின் பண்ணி நீங்கள் பயன்பெறுமாறு கேட்டுக்கிறேன். அதுக்கு இந்த சேனலில் இருக்கக்கூடிய எல்லா வீடியோஸும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது சம்மந்தமான எம்சிக்யூஎஸ் தான் நம்ம அன்றைக்கி டிஸ்கஸ் பண்ணுவோம். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.